முஸ்லீம் சமூகம் ஒத்துழைப்பு வழங்கின மட்டக்களப்பு பகுதியில் சில 2-3 படங்கள் நான் பார்த்தேன்னா அதுல அப்படி ஒரு இதா தெரியல இருக்கலாம் அவர் சொல்றது. ஆனா உண்மையாக அது வெற்றி அளிச்சதா இல்லையான்றது அங்கத்தைய நிலைமையில நான் பேசினதுலையும் அறிஞ்சதுலையும் அது வெற்றி அளிக்க இல்லை. ஆனாலும் அவரும் இப்ப வெற்றி அளிக்காம அவர் அந்த நேரத்தையும் குறுகிய நேரமா மாத்திட்டார். அதாவது முதலாவது 15ஆம் தேதி என்றவர், 18ஆம் தேதி என்றவர். அந்த 18ஆம் தேதியை வந்து ஒரு குறுகிய நேரமாக சுருக்கி இரண்டு சொன்னால் அதுக்கு காரணம் காட்டினோம், நல்லூர் திருவிழாவையும் காரணம் காட்டி, வேற இன்னொரு இதுகளையும் காரணம் காட்டி, தொழிலாளர்கிட்ட வேலைகள் அதுகளை காரணம் காட்டி அதை நிப்பாட்டவர். அந்த அதாவது குறிப்பிட்ட இதை எப்படி பார்க்கலாம்னு சொன்னா, கருணாநிதி மெரினா பீச்சில் இருந்த உண்ணாவிரதம் மாதிரி தான் இவர் செய்திருக்கார். உண்மையாகவே அதாவது இராணுவ பிரசன்னம் என்றது அகற்றப்பட வேண்டும் என்றால் காலங்காலமாக அது ஒரு பிரச்சனையான விஷயம். ஆனால் அதை என்னத்துக்காக வேண்டியதை இப்ப இந்த முறை கையில் எடுத்தார்ன்றதான் இந்த முக்கியமான கேள்வி. அப்ப இது வெற்றி அளிச்சதா வெற்றி அளிக்கிறா நிச்சயம் வெற்றி அளிக்க வேண்டிய விஷயம். இதை எல்லா தமிழ் சமூகமும் ஆதரிச்சிருக்க வேண்டும். ஆனால் சுமந்திரன் நிலைப்பாடு என்னன்னு சொன்னால், ஐயா சுமந்திரன் அவர்கள் ஒரு நாளும் தமிழ் தேசியம் சார்ந்து எந்த ஒரு போராட்டத்தையும் கொச்சப்படுத்தினார். தமிழ் முழக்கம், தமிழ் இதுகான போராட்டங்கள் எல்லாத்தையும் அவர் நக்கலாகவும் இதாகவும் அதுக்கு ஆதரவு கொடுக்க இல்லை. இப்ப கூட
அல்லது உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது தமிழ் மக்களினுடைய பலமாகவும் ஒரு அழுத்தமான போராட்டமாகவும் இருந்த கதவடைப்பு அல்லது ஹர்த்தால் போராட்டத்தை கூட சுமந்திரன் நீத்து போக செய்து விட்டாரா இந்த சம்பவத்தின் மூலம்?
நிச்சயமாக ஐயா. ஏனென்று சொன்னால் அவர் இப்ப உண்மையாக இந்த தமிழ் மக்கள் போராட முடியாது. நாங்கள் 30 வருஷ, அதாவது 30 வருஷ அகிம்சை போராட்டம், 30 வருஷம் ஆயுத போராட்டத்தை நடத்தின ஒரு சமூகம். அப்ப போராடக்கூடிய ஒரு சமூகம். அப்ப போராட்டத்துக்கு தயக்கம் இல்லாத எத்தனையோ தடைகள், பொருளாதார தடைகள், மின்சார தடைகள், இப்படியான இதுகளோட உணவு தடைகள் எல்லாத்தையும் தாண்டி, மருத்துவ தடைகள் எல்லாத்தையும் தாண்டி அந்த சமூகம் நிலை கொண்டு தன்னிறைவா வாழ்ந்த ஒரு சமூகம், போராட்டத்துல கலந்த சமூகம், இப்ப அந்த காலமா வாழ்ற சமூகம். அப்படியா ஒரு சமூகம் வந்து ஒரு ஜனநாயக ரீதியில ஒரு கருத்தால கூட ஒழுங்கா செய்ய முடியல என்றது துரதிருஷ்டவசமான செயலாக இருக்கு. இதை ஒரு ஆளுமை மிக்கவர், ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி, ஒரு அதாவது அறிவாளி என்று எல்லாரும் சொல்றாக்கள் அதை செய்த வைக்கிறது ஒரு பெரிய இது. இப்ப இதுல பிரச்சனை என்று சொன்னால், இவர் இப்ப கையில் எடுத்த விஷயம் வந்து பல பேரை சொல்றாங்க அது குற்ற. உண்மையாக அந்த பிரச்சனை இதுல வந்து ராணுவ முகாமுக்கு போனவர்கள் அவர்கள் ஏற்கனவே கொடுக்கல் வாங்கல் இருக்குது, அப்படியான பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஆனா இதை விட எத்தனையோ பிரச்சனைகள், அதாவது அப்பாவிகளை ராணுவம் வஞ்சித்த போது தமிழரசு கட்சியின் தலைமை ஒரு நாளும் அதுக்கு எதிரான போராட்டங்களை கூர்மப்படுத்த.